சலாம் சொன்ன யாரும் பதில காணோம். அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வபாத். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய உறவுகளே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நீண்ட நேரமாக மார்க்க சம்பந்தமான விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டும் போது எதுவாக இருந்தாலும் நஞ்சாக மாறிடும். ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஷேக் பயான் பண்ணி கொண்டிருந்தார். சில பேர் அந்த ஷேகை நோக்கியே பார்த்துக்கிட்டு இருந்தார்கள். வாய் திறந்த வண்ணம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போ உடனே ஷேக் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆவேசமாக பேசி கொண்டிருந்தார். பயான் முடிஞ்சதற்கு பிறகு அந்த நல்ல முறையில் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த குரூப்பில் ஒரு ஆளை கூப்பிட்டு, நீங்கள் ரொம்ப கவனமாக என் பயானை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, என் பயானில் உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு கேட்டார். அவர் சொன்னார், நீங்கள் கடைசியாக இத்துடன் முடித்து கொள்கிறேன்னு சொன்னீங்களே, அதுதான் எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லி. எனவே அந்த மாதிரியான நிலைமைக்கு எங்கள் யாரையுமே தள்ளிடாதீங்கள். அதனால் நான் சுருக்கமாக இந்த இடத்துக்கு அழைத்ததினால் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் கூறிக்கொண்டு முடித்துக்கொள்வேன். முடித்துக்கொள்ளுன்னு இப்பே சொல்லிட்டேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று நாம் இஸ்லாமிய சமூகம் உலகளாக ரீதியிலே ஒரு இக்கட்டான சூழலில் நாங்கள் வாழ்கின்றோம். தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகின்றோம், நாட்டுப்பற்றில்லாதவர்களாக சித்தரிக்கப்படுகின்றோம், எமது சமூகத்துக்கு மத்தியிலே ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றோம், குடும்ப ரீதியான ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள ஆட்களுக்கு அந்த தெருவில் ஆட்களை பிடிக்காது. இப்படியான ஒரு சூழல் எல்லா இடங்களிலும், எல்லா நாட்டிலும், எல்லா மொழி பேசுகின்ற நம் சமூகத்துக்கு மத்தியிலும் அதிகமாக காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு சில உதாரணங்களை நாங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை இல்லாத காரணம் எமக்கு மத்தியில் இருக்கின்ற மொழி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இனப்பிரச்சனை, நாட்டு பிரச்சனை, சம்பந்தமில்லாத சில விஷயங்களை ஆழமாக நாங்கள் பிடித்து கொள்வதனால் எமக்கு மத்தியிலே ஒற்றுமை என்ற பண்பு இல்லாமல் போய்விட்டது. அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட வேற்றுமை, அவர்களுக்கு அவர்கள் நபிகளாருடைய அந்த போதனையை புரிந்து கொள்ளாத சூழல், அந்த ஊரை விட்டே மதீனாவுக்கு போகிறார்கள். மதீனாவுக்கு போனவுடன் அங்கே இருக்கின்ற மக்கள் நபிகளாருடைய போதனையை புரிந்து கொண்டார்கள், அதனை சரிகாணுகிறார்கள். அவர்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படுகின்றது, இணக்கம் ஏற்படுகின்றது, சகஜம் ஏற்படுகின்றது. ஒருவர் இன்னொருவராக இல்லாமல் தன்னுடைய உயிரை போன்றே, தன்னுடைய உடலை போன்றே மக்கத்திலே இருந்து வந்தவர்கள் வந்தவர்களை அங்கீகரித்தார்கள். வரலாற்றிலே பார்க்கும் பொழுது அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் பாருங்க, அபூபக்கர், ரசூலுல்லாவுக்கு பிறகு அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் எங்கிருந்து வந்தவர்கள்? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர்கள். அவர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். இவன் வந்தான் வரத்தான் என்றோ, வேற ஊர்ல இருந்து வந்தான் என்றோ, இவன் வேற ஜாதி என்றோ அந்த மதீனத்து மக்கள் ஒதுக்கவில்லை, சேர்த்து கொண்டார்கள். எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்தார்கள், வியாபாரத்தை காட்டி கொடுத்தார்கள், திருமணம் முடித்து கொடுத்தார்கள். எங்களில் ஒருவராக அவர்களை சேர்த்து கொண்டார்கள். இதனால் இஸ்லாமிய ஆட்சி உண்டானது, ராம் ராஜ்யம் உண்டானது, உலகம் பூரம் இஸ்லாம் பரவியது. இன்றைக்கு எங்களுடைய நாடு முஸ்லீம் நாடு என்று கங்கணம் கட்டுகின்றோம், என்னுடைய ஊர் முஸ்லீம் ஊர் என்று கங்கணம் கட்டுகின்றோம், நான் பரம்பரை முஸ்லீம் என்று சொல்லுகின்றோம். இதுக்கு அசாஸ் அந்த மதீனத்து மக்கள் கொடுத்த ஒற்றுமை, இணக்கப்பாடு, ஒரே தலைவர், அந்த தலைவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள், இலக்கை அடைந்து கொண்டார்கள், இலக்கை புரிந்து கொண்டார்கள், ஒற்றுமை ஏற்படுத்தினார்கள். உலகம் பூராக இது சென்றது. பத்ருடைய யுத்த நேரத்தில், யுத்த காலத்திலே குறைவாக இருந்தார்கள். இவர்களை விட இரண்டு மடங்கு கூடுதலாக குஃபார்கள் இருந்தார்கள். இலக்கை அறிந்து கொண்டார்கள், தலைவருக்கு கட்டுப்பட்டார்கள், ஒற்றுமையாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். வலக்கது நசர நசரக்குமுல்லாஹு அன்தும் அதில்லா, நீங்கள் கஷ்டமாக சூழல்ல இருக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். குறைவானவராக இருக்கும்போது அல்லாஹ் உதவி செய்தான். ஏன்? அவர்களுக்கு இருந்த இணக்கப்பாடு, ஒற்றுமை, அவர்களுக்குள்ள கசடு முசனான எதுவும் இருக்கல்ல. உஹதுடைய யுத்தத்திலே நபிகளாருடைய கூற்றை ஏற்றிருந்தார்கள். புரிந்து கொள்வதிலே சிறிது கொஞ்சம் பேர் ஒதுங்கிட்டார்கள். புரிந்து கொள்வதிலே அவர்களுக்குள்ள கொஞ்சம் மாற்றம் ஏற்படுகின்றது. அல்லாஹ் இழப்பை ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் அந்த சமூகத்துக்கு இழப்பை ஏற்படுகின்றான். ஹந்தக்குடைய யுத்தத்திலே சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொல்லை ஏற்று எல்லோரும் ஒன்றுபடுகிறார்கள். ஏழைகள், பணக்காரர்கள், மதீனாவாசிகள், மக்காவாசிகள் எல்லோரும் ஒன்றுபடுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை இலகுவை ஏற்படுத்துகின்றான்.
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நம் சமூகத்திலே இருக்கின்ற ஒற்றுமையின்மை காரணம்தான் இஸ்லாமிய சமூகம் வீழ்ச்சிக்கு காரணம், பின்தங்குவதற்கு காரணம். பிறரால் நாங்கள் சித்தரிக்கப்படுகின்றோம், ஒரு விதமான கொள்கையுடையவர்கள் சித்தரிக்கப்படுகின்றதற்கு காரணம் இந்த புனிதமான மார்க்கத்தை எங்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட இலக்கு. இன்றைக்கு யாரெல்லாம் இஸ்லாத்தை சொல்ல வந்தார்களோ, ஒற்றுமைப்படுத்த வந்தார்களோ, ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று பல மேடைகள் எல்லாம் முழங்கினார்களோ, அவர்களுக்கு தெரியாமலே அவர்களால் இந்த மக்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் ஒருவருடைய முகத்தை பார்ப்பதை வெறுக்கிறார்கள். இவர் இன்ன இன்ன ஜமாத்தை சேர்ந்தவன், இவர் இன்னாரை சேர்ந்தவர், இவர் காஃபிர், இவர் முஷ்ரிக், இவருடைய ஈமான் சரியில்லை என்றெல்லாம் நாங்கள் எங்களுக்கு மத்தியிலே பிரிந்து விட்டோம் சகோதரர்களை. இதை நாங்கள் மாற்ற வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய ஆட்சியிலே அவர்கள் பிளவுபடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்தார்கள். அதற்காக போர்க்கொடி தூக்கினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதியை வைத்துத்தான் எல்லாத்தையும் செய்தார்கள். நீதியை மையமாக வைத்து ஒற்றுமைப்படுத்தினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே சிலரினால் ஏற்பட்ட அந்த பிளவு அதல பாதாளத்திலே கொண்டு சேர்த்தது. அலி ரலியல்லாஹுடைய காலத்திலே ஏற்பட்ட உள்ளு உள்ளே இருக்கின்ற அந்த பிளவு பெரிய ஒரு நஷ்டத்தை இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தியது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்ல வந்த கூட்டம், சத்திய மார்க்கத்தை சொல்ல வந்த கூட்டம், இன்று எமக்கு மத்தியிலே நாங்கள் பிரிந்து விட்டோம். இன்று எமக்கு மத்தியிலே விரோதிகளாக பார்க்கின்றோம். மாற்று மதத்தவர்களை விட, இஸ்லாத்தை எதிர்ப்பவர்களை விட நாம் எமக்குள்ளே சிலரை நாங்கள் காபிராக்கியிருக்கின்றோம். எமக்குள்ளே சிலரை நாங்கள் தவறான போக்குள்ளவர்கள் ஆக்கியிருக்கின்றோம். அதற்கு நாங்கள் கொஞ்சம் பேர் ஒவ்வொரு பக்கம் சேர்ந்து கொண்டு சாயம் பூசிக்கொண்டிருக்கின்றோம். இதிலே மாற்றம் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய அசாசான ஈமான் கொண்ட விஷயத்திலே அவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்துடைய கடமைகளை செய்ய வேண்டிய விஷயத்திலே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் யாரும் யாரை பற்றியும் நாங்கள் தப்பாக எண்ணுவது, அவர்களை குறை சொல்வது, குறையை தேடுவது, எப்படியாவது அவரை கேவலப்படுத்துவது, இவைகள்தான் நம்முடைய இந்த ஒற்றுமை பிளந்து போவதற்கு இல்லாமல் அது பிரதானமாக காரணமாக இருக்கின்றது. இன்றைக்கு மார்க்கம் என்ற போதனையில் மேடைகள் இவ்வாறான மேடைகள் அமைக்கப்பட்டால் பிறருடைய குறைகளை கூவுவது, பிறருடைய குறைகளை பப்ளிக்காக சொல்லுவது, கேவலப்படுத்துவது, நடித்து காட்டுவது, ஒன்றை ஒன்பதாக்கி சொல்வது, இது எந்த குரானிலே சொல்லப்பட்டது? அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மார்க்கத்தில் பற்றுள்ளவர், ஒரு ஜுஹுதுள்ளவர்.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், ஒரு சாதாரண கோபத்திலே சொல்லுகிறார்கள், கருப்பியுடைய மகனே என்று சொல்லுகிறார்கள். நமக்கு எல்லோருக்கும் தெரியும், அவங்களுடைய தாயார் கருப்பு, இவரும் கருப்பு, இல்லாத ஒன்று சொல்லல, கருப்பியுடைய மகனே என்று சொல்லுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தார்கள், உன்னிடத்தை இன்னும் ஜாஹிலியத் பழக்கம் இருக்கின்றது அபூதரை பார்த்து சொல்கிறார்கள். இந்த விஷயத்திலே நாங்கள் கவனம் இருக்க வேண்டும். பிலாலுக்கும் அபூதர் கிஃபாரிக்கும் பிரச்சனை வருகின்றது. நாங்கள் பிரச்சனை வந்தால் பிரிந்து விடுகிறோம். இந்த இரண்டு சஹாபாக்கள் மத்தியிலே பிரச்சனை வருகின்றது, ஒற்றுமையாகிறார்கள். அது எப்படி? அது அபூதர் கிஃபாரி எப்போதெல்லாம் இந்த பிலாலை கண்டால் கட்டிப்பிடிப்பது, முவானக்கரா செய்வது, அவரை முத்தமிடுவது, மன்னிப்பு கேட்பது, நான் இவ்வாறு சொல்லிட்டேனே என்று அவர்களுக்கு மத்தியிலே நெருக்கமும் அன்பும் பாசமும் அதிகரிக்கின்றது. சுபஹானல்லாஹ். இதுதான் சஹாபாக்கள். அவர்களுக்கு ஒரு வார்த்தை பிரயோகத்தில் இரண்டு பேருக்கு மத்தியில் ஒரு மனக்கசப்பு ஏற்படுகின்றது. இந்த மனக்கசப்பு நாமளாக இருந்தால் பிரிஞ்சிடுவோம், இரண்டு ஜமாத்தாயிருவோம். ஆனால் அந்த இரண்டு சஹாபியும் காண்கின்ற நேரமெல்லாம் அவர்களிடத்திலே அன்பும் பாசமும் இரக்கமும் நெருக்கமும் கூடிக்கொண்டே இருந்தது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மூமினை பார்த்தால் லுன்னு பில் முஃமினீன ஹைரன், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ்வை நம்பிய ஒரு மூமினை பார்த்தால் நல்லதாக நாங்கள் நினைக்கணும், தப்பாக நினைக்கக்கூடாது. அது நமக்கு தேவையில்லை. யாரா யாராவது ஒரு தனிப்பட்ட ஒரு பிழை செய்தால் அது அவரும் அல்லாவும் பார்த்துக்குவார். நாம ஏன் தீர்ப்பு வழங்கணும்? நாம ஏன் அவருடைய சண்டை போடணும்? நாம ஏன் அவருடைய குறைகளை பரப்பணும்? நாம ஏன் அவரை ஒரு கெட்ட மனிதனாக பிறருக்கு காட்டணும்? செய்யக்கூடாது சகோதரர்களை. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமின் இன்னும் ஒரு மூமினை பார்த்து சந்தோஷமாக புன்முறுவல் பூப்பது கூட சதக்கா என்று சொன்னார்கள். சில இபாதத்துக்கள் இருக்கின்ற பாருங்க, சலாம் கொடுப்பது, முவானக்கா செய்வது, சலாம் சொல்லுவது, அவங்களுடைய அன்பை நாங்கள் பகிர்ந்து கொள்வது, சாதாரண சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் ஒற்றுமை ஏற்படுது. எப்படியாவது இந்த மக்களை நாங்கள் கவரோம் நாங்கள் நினைக்கணும். சிலரை அடிப்படையில் நமக்கு பிடிக்காது. சிலரை பார்த்தா அவர் நமக்கு ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டார், ஆனால் நமக்கு பிடிக்காது. அப்படி இருந்தாலும் கூட அந்த இடத்தில் நாங்கள் நடித்து கொள்ளணும். எப்படி நடிக்கணும்? இல்லாத பொல்லாத நடிக்கக்கூடாது. சலாம் கொடுப்போம், முசாஃபா செய்வோம், சோமாரிகளை விசாரிப்போம், என்ன செய்கிறீங்க, கஷ்ட நஷ்டங்களை துவா செய்வோம், முகப்பத் வரும்.
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் சமூகத்துக்கு மத்தியிலே இப்போ தௌஹீத் என்ற பேரில் எத்தனை ஜமாத் இருக்கு, எத்தனை தலைவர் இருக்குது. நான் தலைவராகணும்னா எனக்கு ஒரு ஜமாத், அதுக்கு ஒரு பத்து பேரை கூட்டிக்கிறது, அதுக்கு வக்காலத்துவாங்க கொஞ்சம் பேர். இன்றைக்கு இதெல்லாம் லேசாக செய்யலாம், மீடியாக்கள் இருக்குது. இதனால் சமூகம் பிளவுபடுகின்றது. ஒரு வீட்டில் தாய் தந்தையர் ஒரு பக்கம், மகன் பிள்ளைகள் ஒரு பக்கம், அவங்களோட பெண் பிள்ளைகள் ஒரு பக்கம், சீரழிச்சிட்டோம். குர்ஆன் சொன்னா குர்ஆன் சொன்னா தௌஹீத் தௌஹீத் என்று சொல்லி சொல்லி இந்த சமூகத்திலே சீரழிச்சிட்டோம். சில ஜனாசாக்களுக்கு வருகின்ற தௌஹீத் சகோதரர்கள் அந்த ஜனாசா தொழுகை தொழாம வெளியே நிற்கிறார்கள். ஏன்னு கேட்டால் அந்த இமாமை பிடிக்கல, அவர் சரியில்லை, அவர் இந்த தௌஹீத் ஜமாத், அதெல்லாம் நாங்கள் சேர மாட்டோம். அன்புள்ள சகோதரர்களே, வெக்கமா இல்லையா? நம்ம நாம் ஒரு ஜமாத்தில் இருக்கும் காலமெல்லாம் எல்லாம் சரி, அந்த ஜமாத்தோட அவர் போயிட்டாருன்னு அந்த ஜமாத்தும் பிழை, அதில் இருப்பவர்களும் பிழை. இது மாறணும் சகோதரர்களே. யார் என்ன ஒரு நிகழ்வு செஞ்சா நாங்கள் போகணும். அல்லாஹ்வை நம்புகிறாரா, அல்லாஹ்வுடைய ரசூலை நம்புகிறாரா, நான் குர்ஆன் சொன்னா அப்படி நடப்பேன்னு சொல்லுகிறாரா, அதை ஏற்றுக்கொள்வோம். அவர் தெரியாம மறைமுகமாக யாருக்கும் தெரியாம அவரிடத்துல பிழைகள் வருது, தவறு வரும் வரும் வராமல் இருக்காது. வராமல் இருந்தா மலக்கா போயிடுவார், வராமல் இருந்தா நபியா போயிடுவார். அவர்கிட்ட பிழை வரணும், அது அவரும் அல்லாவும் பார்த்துக்குவார். நான் செய்கிற தவறுகளுக்கு என்னுடைய கபரில் நான் தான் பதில் சொல்ல போகிறேன், வேற யாரும் கிடையாது. நாம் ஏன் கவலைப்படணும், நாம் ஏன் அதை சீரழிக்கணும்? அதனால் அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய சூரத்துல் ஆல இம்ரானுடைய நூத்தி மூணாவது வசனம் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். வ அத்தஸிமு பிஹப்லில்லா, அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அல்லாஹ்வுடைய குர்ஆன், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாம், அல்லாஹ்வுக்கு இஸ்திம்சாக் செய்வது, அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடப்பது, குர்ஆன் சொன்னா இவை எல்லாத்தையும் அடங்கும். அப்ப இதை சொல்ல வந்த நமக்கு மத்தியிலே சரியான ஒரு பரஸ்பரம் அன்பு நல்லெண்ணம் இல்லை என்றிருந்தால் நாங்கள் எப்படி இந்த மார்க்கத்தை சொல்ல போகிறோம்? இன்னைக்கு நாம் நம்ம நிறைய பேர் சம்பிரதாயமாக தான் இந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்றோம், ஹக்கீக்கத் கிடையாது. ஊரகத்துக்கு காட்டுறதற்காக இந்த உலகத்தில் வாழ்றண்டா ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கணும், ஏதாவது ஒரு ஜமாத்தில் இருக்கணும், ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தா இருக்கணும், அதற்காக நாங்கள் இருக்கின்றோம். இது மாறணும் சகோதரர்களே. அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய நிலைமை நம்மகிட்ட வரணும். எனவே சமூக வாழ்விலே அசாஸ் அடிப்படை நாம் எங்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்படக்கூடாது. ஹதீஸில் என்ன வந்திருக்கின்றது? ஒரு முஸ்லீமை பார்த்து மூணு நாளைக்கு பேசாட்டி என்ன சட்டம்? அவனுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. முழுக்க முழுக்க தொழுகிறார், நோன்பு வைக்கார், சதக்கா கொடுக்கார், தர்மம் செய்கிறார், ஆனால் ஒரு முஸ்லிமை மறுக்கிறார், வெறுக்கிறார்.
செய்யக்கூடாது சகோதரர்களே. சிலர் நமக்கு பிடிக்காவிட்டாலும் நாங்கள் சலாம் சொல்லணும், பேசணும். ஒரு சமூகம் சார்ந்தவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது, ஒரு அமைப்பு சார்ந்தவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது. இதை நாங்கள் முடித்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய குர்ஆன் இதை மையமாக வைத்து போதிக்கக்கூடிய நாம், இந்த மையத்தை மையமாக வைத்து நாங்கள் செய்யக்கூடிய நாம், அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த ஒற்றுமையை வலிமைப்படுத்துகிறான். அல்லாஹ் வரலாறுகளை பார்க்கும் பொழுது ஒற்றுமையாக இருந்தவர்கள் அழகாக அல்லாஹ்வுடைய வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஒரு சட்டத்தை காட்டுகிறான். மூமின்கள் என்றாலே ஒற்றுமையாக இருப்பார்கள், அன்பாக இருப்பார்கள், சகோதரத்துவமாக இருப்பார்கள். இதை மதீனத்து மதீனா வாசிகள் செய்து காட்டினார்கள். அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தான். கியாமத் நாள் வரைக்கும் யாரெல்லாம் இந்த இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்களோ, நடைமுறைப்படுத்துகிறார்களோ, இஸ்லாத்துக்குள்ளே வருகின்றார்களோ, இவர்கள் அனைவர்கள் செய்கின்ற நன்மையில் அந்த மக்களுக்கு பங்கு இருக்கின்றது. எனவே எங்க எங்களிடத்திலே மாற்றம் வர வேண்டும். யாருக்காக எவருக்காகவோ நாங்கள் ஒருவர் ஒருவரை கோபித்துக் கொண்டு ஒரு மார்க்கம் காட்டாத வழிமுறையில் நடப்பதை தவிர்த்து ஒற்றுமை உள்ளவர்களாக, நல்ல பண்புள்ளவர்களாக, நல்ல நற்குணங்களை பிறருக்கு காட்டக்கூடியவர்களாக மாற்றிக்கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.